வந்து நமக்கு வந்து இருக்கும். சரிங்களா? அதுக்குண்டான கட்டணம் வந்து ரொம்ப குறைவு தான், 4800 ரூபாய். ரொம்ப ரொம்ப ஒரு குறைவான கட்டணம் தான். ஏன்னா இந்த சப்ஜெக்ட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரேட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு தான். சரிங்களா? ரைட். இப்போ இந்த ரெண்டாம் பாவம் என்பது நல்லா இருக்கா நல்லா இல்லையா எப்படி தெரிஞ்சுக்கணும் நம்ம? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரனாகட்டும், செவ்வாய் ஆகட்டும், ராகு ஆகட்டும், இந்த கிரகங்கள்லாம் வந்து நல்லா இருக்காங்களா நல்லா இல்லையா அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும் நம்மளால். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மொத்தம் வந்து 27 நாம யோகங்கள் வந்துருக்கு. 27 நாம யோகங்கள், நாம யோகம்னு சொல்லலாம், அல்லது நித்திய நாம யோகம்னு சொல்லலாம், வெறும் யோகம் அப்படின்னு சொல்லலாம். எல்லாம் ஒரே மீனிங் தான். சரிங்களா? மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 27 நாம யோகம் இருக்குது. 15 திதிகள் வளர்பிறை, 15 திதிகள் தேய்பிறை, ஆக மொத்தம் 30 திதிகள், 27 நாம யோகங்கள். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா 27 நட்சத்திரங்கள், அப்புறம் 11 கரணங்கள், அது இல்லாமல் கிழமைகள்னு பார்க்கும்போது 7 கிழமைகள். ஸோ இந்த ஐந்தும் இணைந்தது தான் பஞ்சாங்கம்னு சொல்லுவோம், பஞ்சாங்கங்கள்னு சொல்லுவோம். இதான் வந்து ஜோதிடத்துக்கு வந்து ரொம்ப அடிப்படையான விஷயம். ஸோ அதையெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு கிரகம் வந்து நல்லா இருக்கா நல்லா இல்லையா, ஒரு பாவம் நல்லா இருக்கா நல்லா இல்லையாங்கிறது அப்போ ஈஸியாக நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 27 நாமயோகங்கள் இருந்தாலும் ஒவ்வொரு 3 நாம யோகங்களும் வந்து ஒரே மாதிரி வந்து செயல்படும். அப்போ 27 வந்து மூன்றால் வகுத்தீங்க அப்படின்னா 9. மொத்தம் பார்த்தீங்கன்னா 9 டீம் அப்படின்னு எடுத்துக்கலாம். 9 டீமை நம்ம வந்து பிரிச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க விஷ்கம்பம், கண்டம், பரிகம் இந்த 3 நாமயோகங்கள் வந்து ஆங்கிள் கரெக்டாக இருக்குமா தம்பி? ஆங்கிள் கரெக்டாக இருக்கு. ஓகே, கேமரா ஓகேவா தெரியுதா?
கரெக்டாக.
ஆ right, okay, thank you. இப்போ இந்த 27 நாமயோகங்களில் விஷ்கம்பம், கண்டம், பரிகம் இந்த 3 நாமயோகங்களை எடுத்துட்டீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து அந்த நாமயோகத்தில் ஒவ்வொரு நாமயோகத்திலிருந்தும் யோகி, அவயோகி அப்படின்னு சொல்லிட்டு 2 விஷயங்கள் வந்து பிரியும். யோகி, அவயோகி அப்படின்ட்டு 2 விஷயங்கள் வந்து பிரியும்.
இப்போ இந்த விஷ்கம்பம் கண்டம் பரிகம் நாமயோகத்தை எடுத்துட்டாக்க அந்த விஷ்கம்பம் கண்டம் பரிகம் நாமயோகத்துக்கு யோகி என்பவர் சனி பகவானாகவும், அவருடைய நட்சத்திரங்கள் பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த 3 நட்சத்திரங்களும் யோக நட்சத்திரங்களாக வந்து இடம்பெறும். அதுவே வந்து இதே விஷ்கம்ப நாமயோகத்துக்கு அவயோகி யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா சந்திரன். இந்த சந்திரனுடைய நட்சத்திரங்கள்னு பார்க்கும்போது ரோகிணி, அஸ்தம், திருவோணம். அப்போ நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்கள், நீங்கள் என்ன நாமயோகத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னு முதல்ல வந்து தெரிஞ்சுக்கணும். இப்போ விஷ்கம்பம், கண்டம், பரிகம் இந்த 3 நாமயோகத்தில் ஏதாவது ஒரு நாமயோகத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் உங்களுக்கு பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் எந்த கிரகம் நின்றாலும் சரி அது நல்லது பண்ணும் அப்படின்னு நீங்கள் வந்து எளிமையாக வந்து முடிவு பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் அதே விஷ்கம்பம், கண்டம், பரிக நாமயோகத்தில் நீங்கள் பிறந்து ரோகிணி, அஸ்தம், திருவோணம் நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகங்கள் அமர்ந்திருந்தால் அது நிச்சயமாக வந்து கெடுபலனை தரும் நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கலாம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ உதாரணத்துக்கு இந்த ஜாதகத்தை உதாரணத்துக்கு போட்டு வச்சுருக்கோம் நம்ம. சிம்ம லக்னம், லக்னத்துக்கு 2ஆம் பாவம் என்பது கன்னி. இப்போ கன்னி வீட்டில் வந்து என்னென்ன கிரகங்கள், என்னென்ன நட்சத்திரங்கள் வந்து உள்ளார வரும் அப்படின்னு பார்க்கும்போது உத்திரம், அஸ்தம், சித்திரை இந்த 3 நட்சத்திரங்களும் வந்து உள்ளார வந்து நமக்கு வந்து இடம்பெறும். இப்போ இந்த உத்திரம் நட்சத்திரம், அஸ்தம் நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் 3 நட்சத்திரங்கள் வந்து உள்ளார இருக்கும். இப்போ நம்ம என்ன பார்த்தோம்? விஷ்கம்பம், கண்டம், பரிகம் நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு ரோகிணி, அஸ்தம், திருவோணம் என்பது அவயோக நட்சத்திரமாக அமையும். அதில் எந்த கிரகங்கள் நின்றாலும் கெடுபலனை தரும் அப்படின்னு நம்ம வந்து விதிகளை வந்து நிர்ணயம் பண்ணோம். இப்போ நம்ம சொன்னதின் அடிப்படையில் இந்த விஷ்கம்ப நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான அந்த ரோகிணி, அஸ்தம், திருவோணம் என்பது இந்த கன்னி வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அஸ்த நட்சத்திரம் என்பது இடம்பெறுகிறது நமக்கு. அப்போ இந்த விஷ்கம்ப, கண்டம், பரிகம் நாமயோகத்தில் பிறந்து இந்த கன்னி வீட்டில் சிம்ம லக்னத்தில் ஒருத்தர் பிறந்து கன்னி வீட்டில் இருக்கக்கூடிய அஸ்த நட்சத்திரத்தில் இந்த கலஸ்தரக்காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனோ அல்லது செவ்வாயோ, மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயோ, ராகுவோ அல்லது பார்த்தீங்கன்னா மாந்தியோ, இந்த மாதிரி கிரகங்கள். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ராகுனுடைய மகன் வேதிபாதன்னு சொல்லுவோம் உபகிரகங்களில், அவரோ வந்து நின்றால் இது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஜாதகருடைய யார் இந்த ஜாதகர் வந்து கல்யாணம் பண்ணாலும் அந்த ஜாதகருடைய எதிர்ப்பாளர் அந்த துணை இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு மரணம் என்பது மிக விரைவில் ஒரு அற்ப ஆயுசாக, துர்மரணமாக அல்லது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுமையான மரணமாக ஏற்படும் அப்படின்னு நம்ம வந்து முடிவு பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்போ இந்த ரெண்டாம் பாவம் என்பது பாதிக்கப்பட்டால்தான் இந்த விஷக்கன்னிகா தோஷத்தால் கடுமையான பாதிப்புகள் என்பது உருவாகும். அது ஆளையே அடிச்சிடும். ஸோ அதுதான் வந்து வெரி வெரி டேஞ்சரான ஒரு அமைப்பு. அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்தே பார்த்துருவோம். நம்ம திதிகளில் வந்து துதியை, சப்தமி, துவாதசி திதிகளில் நீங்கள் பிறந்திருந்தால், நாமயோகத்தில் வந்து வேதிபாத நாமயோகத்தில் பிறந்திருந்தால், கரணத்தில் வந்து நாகவ கரணத்தில் பிறந்திருந்தால், நட்சத்திரத்தில் வந்து பரணி, கிருத்திகை, ஆயில்யம், உத்திரம், பூராடம், சதயம் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கிழமைகள் வந்து செவ்வாய், சனி, ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்திருந்தால் விஷகன்னிகா தோஷம் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் எடுக்கணும் மொழியை விஷகன்னிகா தோஷம் முடிவு பண்ணிடக்கூடாது. குறிப்பாக வந்து 1ஆம் பாவம், 2ஆம் பாவம், 7ஆம் பாவம், 8ஆம் பாவம், அந்த பாவங்கள் கெட்டு போயிருந்தால்தான் விஷகன்னிகா தோஷத்தை நீங்கள் வந்து உறுதி பண்ணணும். கண்டிப்பாக வந்து இவங்களுக்கு விஷகன்னிகா தோஷம் இருக்குது. அதுலேயும் வந்து இந்த 1 1 2 7 8 பாவங்களில் வந்து 2ஆம் பாவம் கெட்டு போயிருந்தால் 100% வந்து அவங்களுக்கு வந்து விஷகன்னிகா தோஷம் என்பது உறுதியாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். அப்போ அந்த 2ஆம் பாவம் கெட்டு போயிருந்தால் எதிர்பார்வருடைய உயிருக்கு வந்து உத்தரவாதம் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கலாம். அந்த ஆணாக இருந்து ஒரு பெண் வந்து அவர்களுடன் வந்து புணர்ப்பில் வந்து ஈடுபட்டாலும் மரணம் வந்து உறுதி. பெண்ணாக இருந்து ஒரு ஆண் வந்து அவரோட வந்து செக்ஸில் வந்து இணைந்தாலும் அவருக்கு வந்து மரணம் என்பது உறுதி அப்படின்னு. இது கல்யாணத்துக்கு பிறகு தானே அப்படின்னா கல்யாணத்துக்கு பிறகு மட்டும் கிடையாது, கல்யாணமே பண்ணாமல் புணர்ப்பில் வந்து ஈடுபட்டாலும் அந்த மரணம் என்பது உறுதி அப்படிங்கிறத நம்ம வந்து எடுத்துக்க முடியும். சரிங்களா? அது கல்யாணம் பண்ணிட்டு வந்தாலும் சரி, கல்யாணம் பண்ணாமல் வந்தாலும் சரி, கல்யாணத்துக்கு பிறகு நடந்தாலும் சரி, மொத்தத்தில் யார் தொட்டாலும் மரணம் என்பது உறுதி அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்க முடியும். இப்போ இது இந்த தோஷம் வந்து இருக்கு இல்லை அப்படிங்கிறத நம்ம எதை வச்சு முடிவு பண்ணோம் அப்படின்னா, ஃபைனலாக நம்ம வந்து ஒரு ஜாதகர் விஷ்கம்பம் கண்டம் பரிகன் நாம யோகத்தில் பிறந்திருந்தால் ரோகிணி அஸ்தம் திருவோணம் நட்சத்திரத்தில் சுக்கிரனோ செவ்வாயோ ராகுவோ நின்றிருந்தால் அந்த தோஷம் வந்து உறுதி அப்படின்னு நம்ம வந்து முடிவு பண்ணோம். அப்போ புரிஞ்சுட்டீங்களா? அப்போ எவ்வளோ வந்து டெப்த்தாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயத்தை தான் நம்ம என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பல பேர் வந்து பதிவுகளில் வந்து திதியில் வந்து துதியை, அதே போல் சப்தமி, துவாதசி திதியில் பிறந்திருந்தால், நட்சத்திரத்தில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கிருத்திகை, ஆயில்யம், சதயத்தில் பிறந்திருந்தால், கிழமையில் வந்து செவ்வாய், சனி, ஞாயிறில் பிறந்திருந்தால் விஷகடிகா தோஷம் அப்படின்னு வந்து முடிவு பண்ணிடலாம். அப்படி கிடையாது. இவ்வளோ தூரம் வந்து விரிவாக நம்ம வந்து பார்த்து இந்த விதிகள்லாம் அப்ளை பண்ணி அந்த குறிப்பிட்ட பாவங்கள், குறிப்பிட்ட கிரகங்கள் அடிவாங்கும் போது தான் அந்த தோஷம் என்பது நடைமுறைக்கு வரும் அப்படிங்கிறத தெளிவாக நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ அடுத்தது என்னன்னாக்க, இந்த விஷ்கம்ப கண்டம் பரிக நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருந்தால் அந்த தோஷம் வரும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துட்டு வந்தோம். அடுத்த 3 நாமயோகங்கள், அடுத்த 3 டீம் வந்து யார் அப்படின்னு பார்க்கும்போது பிரீத்தி, விருத்தி, சிவம் நாமயோகம். இந்த 3 நாமயோகத்தில் பிரீத்தி, விருத்தி, சிவம் நாமயோகம், இந்த 3 நாமயோகத்தில் நீங்கள் பிறந்திருந்தால், 3 நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு அவயோக நட்சத்திரம் என்பது மிருக சீரிசம், சித்திரை, அவிட்டம், இந்த 3 நட்சத்திரங்கள் வந்து இடம்பெறும். இந்த 3 நட்சத்திரங்களால் தான் கடுமையான பாதிப்பு என்பது அவங்களுக்கு வந்து நடக்கும். இந்த 3 நட்சத்திரங்களில் 2ஆம் இட அதிபதியோ, உங்களுடைய லக்னத்துக்கு 2ஆம் இட அதிபதியோ அல்லது கலஸ்தரக்காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனோ, மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயோ, செக்ஸுக்கு உண்டான கிரகமான செவ்வாயோ. ஏன்னா செக்ஸு வந்து என்னன்னாக்க முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கலஸ்தரக்காரகன் சுக்கிரன் என்பது வந்து சுகபோககாரகன். ஒருவர் வந்து சுகபோகத்தை எந்த அளவுக்கு வாழ்வில் வந்து அனுபவிக்க முடியும் என்று சொல்லக்கூடியவர் தான் வந்து கலஸ்தரக்காரகன், சுகபோககாரகன். ஆனால் நீங்கள் செக்ஸின் மூலமாக சுகபோகத்தை வந்து அனுபவிக்கணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் வந்து நிச்சயமாக செவ்வாய் வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா செவ்வாய் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீரியம், தைரியம், எழுச்சித்தன்மை, ஸோ வந்து எல்லாத்துக்கும் உண்டான கிரகம் வந்து செவ்வாய் தான். ஸோ அவர் வந்து பலமாக இருந்தால்தான், ஒரு யோக பலனை தரக்கூடிய நிலைகள் இருந்தால்தான் அதை நிறைவாக நீங்கள் வந்து அனுபவிக்க முடியும். அதன் மூலியமாக ஒரு சன்னதியை வந்து உருவாக்க முடியும். ஸோ அது இல்லாமல் வந்து நிலம் வாங்குறது, பூமி வாங்குறது, வீடு கட்டுறது, இயந்திரங்களை வைத்து தொழில் செய்வது, இது எல்லா யோகத்தையும் தரக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான். அப்போ அதெல்லாம் நல்லா கிடைக்கணும் அப்படின்னா செவ்வாய் வந்து நம்ம ஜாதகத்தில் வந்து நல்லா இருக்கணும். ஸோ இப்போ வந்து நீங்கள் வந்து என்னென்னா பிரீத்தி விருத்தி சிவம் நாம யோகத்தில் பிறந்திருந்தால் மிருகசீரிசம் சித்திரை அவிட்டம் நட்சத்திரங்களில் வந்து சுக்கிரனோ செவ்வாயோ ராகுவோ மாந்தியோ வேதிபாதன் என்று சொல்லக்கூடிய உபகிரகமோ நின்றிருந்தால் உங்களுக்கு வந்து என்னாகும் அப்படின்னா அந்த விஷக்கன்னிகா தோஷம் என்பது கடுமையாக வந்து பாதிப்பை தரும்னு எடுத்துக்கணும். நீங்கள் இந்த மாதிரி பிறந்திருந்தால் மட்டும் எடுக்கக்கூடாது. முன்ன பார்த்த மாதிரி ஒரு திதியிலேயோ ஒரு நாம யோகத்திலேயோ வேதிபாத நாம யோகத்திலேயோ கரணத்தில் வந்து நாகவ கரணத்திலேயோ கிழமைகள் வந்து சனி செவ்வாய் ஞாயிற்றுக்கிழமையிலேயோ நட்சத்திரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பரணி கிருத்திகை சதயம் அதே போல் பூராடம் இந்த மாதிரி நட்சத்திரங்கள்ல இதெல்லாம் வந்து மிக்சிங் ஆகி பிறந்திருக்கணும். அப்போ தான் அந்த பாதிப்புன்னு எடுக்கணும். நீங்கள் பிளைனாக வந்து இந்த நாம யோகம் பிரீத்தி விருத்தி நாம யோகம் மிருகசீரிசம் சித்திரை அப்படின்றதுல சுக்கிரன் இருக்காரு, செவ்வாய் இருக்காரு, ராகு இருக்காரு, அப்போ நமக்கு வந்து விஷகண்டிகா தோஷம் எடுக்கக்கூடாது. அந்த மாதிரி அமைப்புலையும் பிறந்திருக்கணும், இந்த நட்சத்திரங்கள்லையும் இந்த கிரகங்கள் வந்து இருக்கணும். அப்படி இருந்தால்தான் அந்த பாதிப்பு என்பது ஏற்படும். சப்போஸ் அந்த மாதிரி அந்த நட்சத்திரங்களில் நம்ம சொல்கிற மாதிரி இந்த சுக்கிரனோ செவ்வாயோ ராகுவோ இருந்தால், மாந்தியோ வேதிபாதனோ இருந்தால் நம்ம அதுக்குண்டான பரிகாரங்களை வந்து பண்ணணும். அந்த மாதிரி பரிகாரங்கள் அதுக்குண்டான பரிகாரங்களை வந்து பண்ணும்போது அந்த தோஷம் வந்து எளிதில் வந்து நமக்கு வந்து நிவர்த்தி அடையும். சரிங்களா? அதுக்குண்டான பரிகார கோவில்களுடைய பதிவுகள் வந்து கடைசியாக நம்ம வந்து அந்த 27 நட்சத்திரத்துக்குண்டான தோஷ நிவர்த்தி கோவில்களை வந்து நம்ம வந்து பின்னாடி வந்து பார்ப்போம், கண்டிப்பாக வந்து பார்ப்போம். உதாரணத்துக்கு மிருகசீரிசம் சித்திரை அவிட்டத்தில் மிருகசீரிசத்தில் மட்டும் கிரகங்கள் இருக்குது அப்படின்னா அதுக்கு மட்டும் நம்ம வந்து பரிகாரம் பண்ணால் போதும். மிருகசீரிசத்துலேயே இருக்குது, சித்திரையிலே இருக்குது, அவிட்டத்திலே இருக்குது அப்படின்னா 3 கோவில்களில் போயிட்டு நம்ம வந்து அதுக்குண்டான பரிகாரங்களை பண்ணும்போது தான் அந்த விஷகண்டிகா தோஷம் என்பது நமக்கு வந்து முழுமையாக வந்து நிவர்த்தி அடையும்னு சொல்லலாம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதை வந்து பின்னாடி வந்து பார்ப்போம் நம்ம. அதே போல் அந்த கிரகங்களுக்கு உண்டான பரிகாரங்களையும் நம்ம வந்து எடுத்துக்கணும். நம்ம பொதுவாக வந்து விஷகண்டிகா தோஷத்துக்கு என்னென்ன பரிகாரங்கள் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம இணைச்சி பண்ணணும். ஓகே, இப்போ அடுத்தது வந்து என்னன்னாக்க மூணாவது டீம் வந்து உங்களுக்கு யார் வராங்க அப்படின்னு பார்க்கும்போது ஆயுஷ்மான் துருவம் சித்தம், இந்த 3 நாமயோகங்களை வந்து மூணாவது அணியாக நம்ம வந்து எடுத்துக்கலாம்.
ஆயுஷ்மான், துருவம், சித்தம். இந்த 3 நாம யோகங்களை வந்து நம்ம வந்து அடுத்த ஒரு மூணு ஒரு டீமாக ஆயுஷ்மான், துருவம், சித்தத்தை வந்து நம்மளால் வந்து எடுத்துக்க முடியும். இந்த 3 நாம யோகத்துக்குமே ஒரே மாதிரி தான் வரும். இந்த 3 நாம யோகத்துக்கும் கெடுதலை தரக்கூடிய நட்சத்திரம் எது அப்படின்னு பார்க்கும்போது திருவாதிரை, சுவாதி, சதயம். இந்த 3 நட்சத்திரங்களும் நிச்சயமாக கடுமையான பாதிப்பை வந்து தரும். இதில் வந்து சுக்கிரன், செவ்வாய், ராகு அமர்ந்தால், மாந்தி அமர்ந்தால், வேதிபாதன் என்ற உபகிரகம் அமர்ந்தால் நீங்கள் வந்து விஷக்கணிகா தோஷமாக எடுத்துக்கலாம். இப்போ அதே மாதிரி கிரகங்கள் வந்து அமராமல் வேறு ஏதாவது கிரகங்கள் வந்து அமருதுன்னு வச்சுக்கோங்க. சூரியன் அமர்றாரு, சந்திரன் அமர்றாரு, புதன் அமர்றாரு அப்படின்னாலும் கூட உங்களுக்கு பாதிப்பு வந்து உறுதி. ஆனால் அதுக்கு உண்டான பரிகாரம் வேறு, இந்த பரிகாரம் வந்து வேறு. இதையும் அதையும் போட்டு குழப்பிக்காதீங்க. இப்போ தர பரிகாரம் வந்து விஷக்கன்னிகா தோஷத்துக்கு உண்டான பரிகாரம் சொல்ல வர உதாரணத்துக்கு எந்த கிரகம் அமர்ந்தாலும் அதன் வழியாக வந்து கடுமையான பாதிப்புகளை வந்து நம்ம வந்து சந்திக்கணும். உதாரணத்துக்கு குரு பகவான் வந்து அமர்ந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஆயுஷ்மான் துருவம் சித்தம் நாமயோகத்தில் பிறந்து திருதி வேதிபாதம் மகேந்திர நாமயோகத்தில் வந்து குரு பகவான் வந்து அமர்ந்திருந்தாலும் வச்சுக்கோங்க, இந்த விஷக்கன்னிகா தோஷமாக செயல்படாது. ஆனால் உங்களுடைய பண வரவுகளில் வந்து மிகப்பெரிய ஒரு தடையையும் பண நஷ்டத்தையும் வந்து உருவாக்கும்னு சொல்லலாம். கரெக்டுங்களா? மிகப்பெரிய பண இழப்புகளை வந்து உருவாக்கும். ஏன்னா குரு பகவான் வந்து ஜோதிடத்தில் யார் அப்படின்னு பார்க்கும்போது தனக்காரகன். அப்போ பெரிய தன இழப்புகளை வந்து சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது உருவாகும். அப்போ புரிஞ்சுக்கணும், எந்த கிரகம் உட்காந்தோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் என்பது மாறும். இப்போ இந்த இடத்துல என்ன அப்படின்னா சுக்கிரன், செவ்வாய், ராகு, மாந்தி, வேதிபாதன் வந்து நிச்சயம் வந்து அமரணும். ஓகேவா? இப்போ அடுத்த நாலாவது அணி. நாலாவது அணி யார் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து சௌபாக்கியம், வியாகாதம், சாத்தியம். இந்த நாலு, இந்த சௌபாக்கியம், வியாகாதம், சாத்தியம், இந்த 3 பேரையும் வந்து ஒரு டீமாக வந்து இணைச்சிக்க முடியும் நம்ம. இந்த 3 அணிகளுக்கும் உண்டான அவயோக நட்சத்திரம் யார் அப்படின்னு பார்க்கும்போது, கெடுபலனை தரக்கூடிய நட்சத்திரம் எது அப்படின்னு பார்க்கும்போது புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. இந்த 3 நட்சத்திரங்களும் கடுமையான பாதிப்பு தரும். குரு பகவான் வந்து ஜோதிடத்தில் வந்து தனக்காரகன் என்றால் இந்த புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரங்களும் தனக்காரகனுடைய நட்சத்திரம். ஸோ இந்த சௌபாகியம், வியாகாத, சாத்திய நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பகவானோ அல்லது புனர்பூசம், விசாகம், பூரட்டாதியிலேயோ கிரகங்கள் வந்து அமர்ந்து விட்டால் குரு பகவான் நல்ல நிலையில் அமராமல், அதே போல் இந்த புனர்பூசம், விசாகம், பூரட்டாதியில் ஒரு குறிப்பிட்ட கிரகங்கள் தசாநாதனோ புத்திநாதனோ அல்லது அடுத்த தசையை வர நடத்தக்கூடிய கிரகமோ அந்த மாதிரிலாம் வந்து வந்துருச்சு என்னக்கா என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெருந்தன இழப்புகள் என்பது உருவாகும். ஸோ அது வந்து வெரி வெரி டேஞ்சரான ஒரு அமைப்பு. இந்த சௌபாகியம், வியாகாதம், சாத்திய நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கொடுமையான ஒரு அமைப்பு அது. இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பண கஷ்டத்தை வந்து சந்திப்பாங்க. இதில் வந்து 100க்கு ஒரு 20-25 ஜாதகங்களில் பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் வந்து யோக பலனை தரக்கூடிய நிலையில் போய் அமர்ந்துருவார். இந்த புனர்பூச, விசாகம், பூரட்டாதியில் அவங்க ஜாதகத்தில் கிரகம் வந்து இருக்காது. ஜாதகம் வந்து கிரகம் வந்து இல்லாமல் போயிடும்.
அதனால் வந்து அவங்க வந்து தப்பிப்பாங்க. ஆனால் கோச்சாரத்தில் வந்து இன்றைக்கி ஒரு முக்கியமான தகவலை வந்து சொல்லிடுறேன் நான். கோச்சாரத்தில் இன்றைக்கி வந்து சனி பகவான் எங்கே போயிட்டுருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது, கோச்சாரத்தில் சனி பகவான் வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தேதி வந்து 2/2/2025 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தேதிப்படி கோச்சார சனி பகவான் பார்த்தீங்க அப்படின்னாக்க கும்ப வீட்டில் இருக்கக்கூடிய புரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து பயணம் பண்ணிட்டு இருக்கார். ஸோ அவருடைய பயணம் என்பது அந்த நட்சத்திரத்தில் வந்து ஏறத்தாழ இந்த வருடம் ஃபுல்லுமே வந்து அவர் அங்கே தான் இருக்கார். சனி பகவான் வந்து புரட்டாதி நட்சத்திரத்தை தான் வந்து பயணம் பண்ணிட்டு இருக்கார். அந்த சஞ்சாரம் என்பது நிறைய பேருக்கு வந்து நல்லதாகவும் இருக்கலாம், நிறைய பேருக்கு வந்து கெடுதலாகவும் வந்து இருக்கலாம். அது எப்படி வந்து தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு பார்க்கும்போது, நீங்கள் பிறந்த நாமயோகத்தின் அடிப்படையில், சௌபாகிய நாமயோகத்திலேயோ, வியாகாதம் நாமயோகத்திலேயோ, சாத்திய நாமயோகத்திலேயோ நீங்கள் வந்து பிறந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த புரட்டாதி நட்சத்திரம் என்பது உங்களுக்கு கெடுதலை தரக்கூடிய நட்சத்திரமாக வருவதால் அதில் செல்லக்கூடிய சனி பகவானால் நிச்சயமாக கடுமையான பாதிப்புகள் என்பது ஏற்படும் சொல்லலாம். இப்போ உங்களுக்கு பாதிப்பு என்பது உறுதி. அதுவே நீங்கள் வந்து வளர்பிறையில் வரக்கூடிய ஒரு விஷ்கம்பம், கண்டம், பரிக நாமயோகத்தில் பிறந்திருந்தாலோ, தேய்பிறையில் வரக்கூடிய சுகர்மம், சித்தி, பிராமியம் நாமயோகத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலோ, அதே பூரட்டாதி நட்சத்திரம் உங்களுக்கு அதிக கடுமையான பாதிப்பை தரக்கூடிய சூழலில் வந்து ஜாதகத்தில் வந்து இருக்கும். அதில் கோச்சார சனி பகவான் இன்னைக்கு வந்து இந்த 2025 முழுவதும் பயணம் பண்ணுறதுனால உங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு போதாத காலமாக நம்ம வந்து எடுத்துக்க முடியும். மீண்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த சோபனம், ஹர்சனம், சுபம் நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு சனியே வந்து ஆப்பு வைக்கிற கிரகம், சனியே மிகப்பெரிய ஆப்பு வைக்கிற கிரகம். அந்த கிரகம் வந்து புரட்டாதி நட்சத்திரத்தில் செல்வது என்பது கடுமையான பாதிப்பை வந்து நிச்சயம் வந்து தரும். அது இல்லாமல் நீங்கள் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கும்ப ராசியிலேயோ அல்லது மீன ராசியிலேயோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசியில நீங்கள் பிறந்திருந்தால் உங்களுக்கு வந்து ஏழரை சனி காலகட்டம், ஏழரை சனி என்பது நடைமுறையில் வந்து இருக்குது. ஸோ உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பாதிப்பு என்பது இந்த 2025 நடக்க போகுது அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கணும். இது விஷக்கடிகா தோஷத்தை பற்றி நாம் வந்து பேசலை. அதில் வந்து அவுட்டில் வெளியில் வந்து கோச்சார சனி புரட்டாதியில் போவது யார் யாருக்கெல்லாம் நல்லது, யார் யாருக்கெல்லாம் வந்து அதிக பாதிப்பை தரும் அப்படிங்கிறத பற்றி பார்த்துட்டு இருக்கோம் நம்ம. இது முக்கியமான விஷயம். அதனால் வந்து இதை கொஞ்சம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மீண்டும் நம்ம வந்து விஷக்கடிகா தோஷத்துக்கு வந்து வருவோம். ஏன் அப்படின்னா சனி பகவான் வந்து ஆயுள்காரகன், அதே போல் நீதிமான் அவர். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னாக்க நிறைய துன்பங்களை தரக்கூடிய கர்மக்காரகன். ஸோ அவனுடைய சஞ்சாரத்தை நம்ம வந்து எப்பொழுதுமே வந்து ஜோதிடத்தில் வந்து கோச்சாரத்தில் வந்து கவனிச்சுட்டே தான் இருக்கணும்.
அப்படியாப்பட்ட ஒரு கிரகம் இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் வந்து கடுமையான பாதிப்பை தரக்கூடிய சூழலில் வந்து வந்திருக்கிறதுனால உங்களுக்கெல்லாம் என்ன நடக்கும் அப்படின்னா, குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடல் ஆரோக்கியம் என்பது பாதிக்கப்படும். இந்த முழங்கால் வலி, இடுப்புல வந்து பாதம் வரை உள்ள உறுப்புகளில் வந்து வலி வேதனைகள் வருவது, அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா கழிவுகள் வெளியேறக்கூடிய பாதைகள், சிறுநீர் பையிலிருந்து கிட்னியிலேருந்து பிரிஞ்சு வெளியில் வர வரையும், மலம், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா கழிவுகள் வெளியேறக்கூடிய மலவாய் ஆசனவாய் முதல் கொண்டு, அது இல்லாமல் வந்து வேர்வை சுரப்பிகள், அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து தூக்கம் வரல அப்படின்னு சொல்லி டிஸ்டர்ப் ஆகிறது, எனக்கு தூக்கமே வர மாட்டேது, என்னதான் தூங்கினாலும் வந்து தூக்கமே வர மாட்டேது, கொஞ்ச நேரம் தூங்குறேன் டக்குன்னு எழுந்திரிச்சிக்கிறேன், ஒரு திடுக்குன்னு வந்து ஒரு பயமாக இருக்குது, மரண பயம் வருது, நெகட்டிவாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி பிரச்சனைகள், தூக்கத்தில் வந்து குறைபாடுகள் வருது. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா கும்பகர்ணம் மாதிரி தூங்கிட்டே இருப்பாங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தூங்குவாங்க, 2 நாள் தூங்குவாங்க, 3 நாள் தூங்குவாங்க, எந்த வேலையும் செய்யாமல் தூங்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதுவும் அந்த சனினால் வரக்கூடிய பாதிப்பு தான். அது மட்டும் கிடையாதுங்க, உடல் மந்தமாக இருக்கிறது, சளி பிடிக்கிறது. சளி பிடிச்சது அப்படின்னாவே உடல் மந்தமாக இருந்ததுனால அடுத்த நிலை தான், காய்ச்சல் வரும், வாந்தி பேதி வர்றது, லூஸ் மோஷன் ஆகிறது, எல்லாமே நடக்க தான் செய்யும். அப்போ சனியால் வரக்கூடிய பாதிப்புகள் வந்து ரொம்ப அதிகம். குறிப்பாக வந்து சனியால் பாதிப்புகள் வந்தது அப்படின்னா ஒருத்தர் வந்து நடக்க விடாத ஒரு சூழலுக்கு வந்து ஒரு சூழலை வந்து உருவாக்கும்னு சொல்லலாம். படுத்த படுக்கையாக மாற்றிட்டுரும். அதாவது குறிப்பாக வந்து ஒன்று அவங்க கை கால்கள், இப்போ வந்து இதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம், குளிர்ச்சியால் வரக்கூடிய பாதிப்புகள், ஃபிக்ஸு சொல்கிறோம் இல்லையா, காக்கா வலிப்பும் போகிறோம், நரம்பு இழுத்துக்கிறது, கை கால் இழுத்துக்கிறது, கால் பகுதியில் வந்து காயங்கள் வருவது, எலும்பு முறிவு வருவது, நடக்க முடியாத ஒரு சூழல் வருது அப்படின்னா அது சனி பகவானால் வரக்கூடிய வியாதி தான். இது எல்லாமே அந்த இடத்துல ஆக்டிவேட்டில் தான் இருக்குது. ஆனால் எல்லாருக்கும் வருமானா எல்லாருக்கும் வராது அப்படிங்கிறத வந்து உண்மை. இப்போ நம்ம பார்த்த நாம யோகங்கள், அந்த சௌபாகியம், வியாகாதம், சாத்திய நாமயோகம், சுகர்மம், சித்தி, பிராமியம் நாமயோகம், விஸ்கம்பம், கண்டம், பரிக நாமயோகம், சோபனம், ஹர்சனம், சுபம் நாமயோகம், இந்த மாதிரி நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு தான் அந்த பாதிப்பு வந்து நடக்கும். ஓகேவா? அப்போ அது மட்டும் கிடையாது, வழக்குகளில் உங்களை சிக்க வைத்து, வழக்குகளில் வந்து ஏதாவது ஏன்னா நீதிமான் இல்லையா அவர் வழக்குகளில் போய் மாட்ட விட்டுருவார். டைவர்ஸ் கேஸு, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் ரீதியாக செக்கு கொடுத்தது, அல்லது தொழிலாளர்களால் கடுமையான பாதிப்பை வந்து உருவாக்குறது. ஏன்னா தொழிலாளர்களுக்கு உண்டான கிரகம் வந்து சனி பகவான். இது யாருக்கெல்லாம் நான் வந்து நெகட்டிவாக இருக்கோ அவங்களுக்கெல்லாம் தொழிலாளர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் என்பது உருவாகும், வழக்குகள் உருவாகும்னு சொல்லலாம். நியாயமான தீர்ப்புகள் உங்களை பக்கம் நியாயமே இருந்தாலும் நியாயம் கிடைக்காதுங்க. என்னதான் நீங்கள் வந்து நியாயமாக நடந்திருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா இல்லை இல்லை இவர் மேலே தான் தப்பு அப்படிம்பாங்க. சமுதாயமாக அப்படி தான் சொல்லும், பஞ்சாயத்தும் அப்படி தான் சொல்லும், கோர்ட்டுக்கு போனீங்கனாலும் அப்படி தான் சொல்லும், ஒரு ஸ்டேஷன் போனீங்கனாலும் அப்படி தான் சொல்லுவாங்க. நியாயம் என்பது உங்களுக்கு மறுக்கப்படும்னு சொல்லலாம். ஓகேவா? அப்போ சனியால் வந்து இவ்வளோ பாதிப்புகள். அது மட்டும் கிடையாது, அவர் வந்து நினைச்சாரு அப்படின்னா மிகப்பெரிய செல்வந்தரை கூட தர தர தரன்னு இழுத்துட்டு வந்து அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி நடுத்தெருவில் நிற்க வச்சு பிச்சைக்காரனாக மாற்றி பார்த்தீங்கன்னா அழுக்கு கோலத்தில் வந்து மாற்றி விட்டுருவார், கடைநிலையில் கொண்டு வந்து நிறுத்திடுவார். அந்த மாதிரி மோசமான ஒரு கிரகம் தான் வந்து சனி பகவான். இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான பாதிப்பு வந்து இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் நம்ம வந்து என்ன கவனிக்கணும் அப்படின்னா, கோச்சார ராகு வந்து இன்றைக்கி வந்து மீனத்தில் இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து பயணம் பண்ணிட்டு இருக்கார். இந்த ராகு பகவான் ஆன்டிகிளாக்கா சுத்துற கிரகம் இல்லையா, அவர் வந்து ரேவதியில் இருந்தார், உத்திரட்டாதியில் இருந்தார். அடுத்து எங்கே வர போறாரு? அடுத்து புரட்டாதிக்கு தான் வந்து வர போறாரு. இந்த புரட்டாதியில் ஏற்கனவே சனி பகவான் வந்து உட்காந்துட்டு இருக்காரு, நிறைய பேர்த்துக்கு ஆப் அடிச்சிட்டு இருக்காரு. ஸோ இந்த ராகுவும் வந்து கனெக்ட் ஆகும்போது சனி ராகு சேர்க்கை, இந்த சனி ராகு சேர்க்கையால் மீண்டும் கடுமையான பாதிப்புகள் என்பது உருவாக போகுது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பைத்தியக்காரத்தனமாக பைத்தியக்காரனாக மாற்ற போகுது. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது இல்லாமல் நிறைய பேர்த்துக்கு மரணத்தை வந்து தரப்போகிறது, மரணத்துக்கு இணையான துன்பத்தை வந்து தரப்போகுதுன்னு எடுத்துக்கலாம். இந்த ராகு வந்து இந்த 2025 மார்ச் மாதம் ஒரு 20 தேதி வாக்கிலெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து அந்த புரட்டாதி நட்சத்திரம் வந்து ஜாயின் ஆயிடுவார். அவரும் இந்த வருஷம் ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாதியில் தான் இருக்கார். சனியும் வந்து ஃபுல்லாக வந்து புரட்டாதியில் தான் இருக்கார். இந்த செட்டிங்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து மீண்டும் வந்து என்ன ஆகும் அப்படின்னா ராகுவால் குறிப்பிட்ட நாமயோகங்கள், நட்சத்திரங்கள், திதிகள், யோகங்கள், கரணங்கள் எல்லாம் வந்து கனெக்ட் ஆகிடும். அப்போ உலகத்திலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 100 மனிதர்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு 60 மனிதர்களுக்கு மரணம், மரணத்துக்கு இணையான துன்பம் என்பது இந்த இடத்தில் நிகழப்போகிறது. இந்த செட்டிங்ஸ் வந்து ஒரு வருடங்கள் வந்து நீடிப்பதால், இந்த வருஷம் ஃபுல்லுமே நீடிக்கிறதுனால இந்த மாத கிரகங்கள் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், தினகிரகம் சந்திரன் இவர்களெல்லாம் வந்து அடிக்கடி இந்த கிரகத்தை வந்து தொடுவாங்க. அதாவது தன்னுடைய பார்வைகளாலேயோ நட்சத்திரத்தாலேயோ திரிகோண நட்சத்திரத்தாலேயோ டக்கு டக்குன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த புரட்டாதியில் நிற்கக்கூடிய சனியையும் ராகுவையும் சந்திப்பார்கள், இணைவார்கள், இந்த கிரகத்துடன் வந்து இணைவார்கள். அப்போ என்ன நடக்கும்னா அந்த 3 கிரக சேர்க்கை, 4 கிரக சேர்க்கை, 5 கிரக சேர்க்கையில் ஈஸியாக வந்து இந்த ஒரு வருடத்துக்குள்ளார கண்டிப்பாக வந்து நடக்கும். எல்லாம் எங்கே நடக்கும்னா புரட்டாதியில் இருக்கக்கூடிய சனி ராகு அவருடன் வந்து சூரியன் இணைந்தார், செவ்வாய் இணைந்தார், தினகிரகம் சந்திரன் இணைந்தது. அப்போ வந்து 4 கிரகங்கள், 5 கிரகங்கள், 3 கிரக சேர்க்கை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி இந்த வருஷம் வந்து நடக்கும். இதனால் என்ன நடக்கும் அப்படின்னா இன்னும் வந்து பாதிப்புகள் வந்து அதிகமாக போகும். அதனால் என்னென்னா 100க்கு ஒரு 60% மக்களுக்கு மரணமோ மரணத்துக்கு இணையான துன்பமோ நிச்சயமாக நிகழும். மரணத்துக்கு இணையான துன்பம் என்பது கை கால் வராமல் படுத்துகிறது, கழிவுகள் கிட்னி வந்து ஃபெயிலியர் ஆகிறது, மலம் சரியாத நிலை, தூக்கம் வராதது, தூக்கம் வராதனால வந்து பைத்தியம் பிடிச்ச ஒரு மனநிலைக்கு வந்து செல்வது, அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா தூங்கிக்கிட்டே இருப்பது சோம்பேறித்தனமாக, அதன் மூலியமாக வந்து தொழிலை வந்து இழப்பது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது கடைசியாக வந்து ஒரு சிலருக்கு வந்து மரணமே நடக்கும். மரணம் என்பது ஒரு 30% மக்களுக்கு வந்து உறுதின்னு எடுத்துக்கலாம் நம்ம. ஸோ அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு செட்டிங்ஸ் வந்து வந்திருக்கு நமக்கு. ஸோ இந்த சூழலில் இந்த மரணத்தை பற்றி தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதில் வந்து யார் யாருக்கெல்லாம் வந்து மரணம் என்பது உறுதி, யார் யாரெல்லாம் மரணத்துக்கு நேரம் துன்பத்தை வந்து அனுபவிக்க போகிறாங்க, அதிலிருந்து மீண்டு வருவதற்கு உண்டான வழிமுறைகள்லாம் என்னென்ன, என்னென்ன பரிகாரங்கள் எல்லாம் பண்ணினால் எந்த நேரத்தில் எந்த ஆலயத்தில் எந்த மாதிரி பரிகாரங்கள் வந்து பண்ணணும், எந்த நட்சத்திர கோவில்களில் வந்து பண்ணணும், எந்த கிரகத்தினுடைய ஆலயத்தில் வந்து பண்ணணும், வீட்டில் நம்ம என்ன மாதிரி பரிகாரங்கள் பண்ணணும், என்ன மாதிரி பொருட்களை வந்து தானம் தரணும், வாழ்வியல் பரிகாரங்கள் செலவுகளே இல்லாமல் அன்றாடம் வந்து என்னென்ன மாதிரி விஷயங்கள்ல ஃபாலோ பண்ணணும். இது வந்து இந்த காலகட்டத்துக்கு தேவையான வகுப்பு. நிறைய ஜோதிடர்கள் வந்து புரிஞ்சுக்கணும், ஜோதிட ஆர்வலர்கள் வந்து தெரிஞ்சுக்கணும், நம்மகிட்ட ஜாதகம் பார்க்குற நண்பர்கள் வந்து நிறைய பேர் வந்து புரிஞ்சுக்கணும். அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த ஆயுள் கணித வகுப்பு வந்து அவ்வளோ சீக்கிரம் நடத்தக்கூடாது. ஏன்னா இது வந்து முக்கியமான பல சூட்சமங்கள் வந்து நிறைந்த ஒரு சப்ஜெக்டு, அவ்வளோ சீக்கிரம் நம்ம வந்து நடத்தக்கூடாதுங்கிறத வந்து உண்மை. அதையும் மீறி இந்த காலகட்டத்துக்கு நடத்தி தான் ஆகணும். ஏன்னா மார்ச்லலாம் பார்த்தீங்கன்னா ராகு வந்து சனியோடு வந்து இணைஞ்சிடறாரு. இது பிப்ரவரியில் நம்ம வந்து இருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்து எல்லாரும் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வகுப்பு வந்து அறிவிச்சிருக்கேன். ஸோ இந்த ஆயுள் கணித வகுப்பு வந்து 13/2/2025 வந்து நடக்குது. இந்த வாரம் 13ஆம் தேதியிலேருந்து வந்து நடக்குது. 10 நாள் வகுப்பு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த 10 நாள் வகுப்பில் எல்லாமே கிளியராக ஆயுளுக்கு உண்டான அத்தனை கேள்விகளுக்கும் உண்டான விடைகள். ஒருத்தருக்கு மரணம் என்பது எப்போ ஏற்படும், அவருடைய ஆயுள் காலம் வந்து எவ்வளோ காலகட்டங்கள் வரை, ஒரு துணையுடைய ஆயுள் வந்து நல்லா இருக்கா நல்லா இல்லையா, ஸோ அடுத்தது வந்து படுத்த படுக்கையாக இருந்து துர்மரணத்தை சந்திப்பார்களா, அல்லது வந்து நல்ல இயற்கையான முறையில் வந்து மரணத்தை வந்து சந்திப்பார்களா. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து மரணத்துக்கு இணையான துன்பம், கை கால் இழுத்துக்கிறது, வியாதிகளால் வந்து துன்பப்படுவது, ஸோ வந்து இந்த மாதிரி கொடுமையான விஷயங்கள்லாம் நடக்குமா. ஸோ A to Z வந்து நீங்கள் வந்து இந்த வகுப்பில் வந்து தெரிஞ்சிக்க முடியும். கண்டிப்பாக வந்து ஜோதிட அன்பர்கள் இந்த வகுப்பில் வந்து கலந்துக்குவாங்க. கலந்துக்குவதன் மூலமாக இந்த மார்ச்லேருந்து 2025 முடிவு வரை வரக்கூடிய இந்த சனி ராகு சேர்க்கையால் வரக்கூடிய பாதிப்புகளிலிருந்து நீங்களும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களும் உங்களை தேடி வரக்கூடிய வாடிக்கையாளர்களையும் நீங்கள் வந்து காப்பாற்ற முடியும். ஸோ இதுக்குரிய கட்டணம் வந்து மிக மிக கம்மி தான், 4800 ரூபாய். இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லாத சப்ஜெக்டுகள்லாம் வந்து 5,000, 20,000, 25,000, 30,000 போட்டு வகுப்புகள் வந்து நடத்துகிறாங்க. நான் தொடர்ந்து ஒரு சேவையாக 1200 கட்டணத்தில் தான் வந்து வகுப்புகள் வந்து தொடர்ந்து பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த டாபிக் வந்து ரொம்ப முக்கியமான டாபிக் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் 4800 நான் வந்து பதிவு பண்ணியிருக்கேன். இதை வந்து நீங்கள் வந்து சரியாக வந்து பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன் நான். சரிங்களா? இப்போ அடுத்தது மீண்டும் வந்து நம்ம வந்து அந்த விஷகன்னிகா தோஷத்துக்கே வந்து வந்துடுவோம். இப்போ.